Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்டைலில் muttai kulambu எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி மூணு முட்டை எடுத்திருக்கேன். அடுத்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் முட்டையோடு மிக்ஸ் பண்ணுறதுக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் போட்டு பவுட்ராக்கி வச்சுருக்கேன். அடுத்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு தனியாக வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். புளி வந்து ஒரு லெமனை விட கொஞ்சம் கம்மியாக ஊற போட்டிருக்கேன். அடுத்து குழம்பு கரைக்கிறதுக்கு குழம்புக்கு தேவையான மசாலாஸ் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம கர ஊற வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதை கரைச்சி ஊற்றிட்டு அடுத்து நம்ம தேங்காய் அரைச்சிருப்போம், அதுவும் போட்டு மிக்ஸ் பண்ணி இது தனியாக வச்சுக்கலாம். சில பேர் வந்து கேட்பீங்க, வெங்காயம்லாம் வதக்கும் போது தாளிக்கும் போதே போடலாமே பொடியெலாம் அப்படிம்பீங்க. ஆனால் அதை விட இப்படி கலக்கி வச்சிட்டோன்னா நமக்கு மசாலாஸ் கட்டிப்படாமலும் இருக்கும். புதுசாக செய்கிறவங்களுக்கு அந்த மசாலாஸ் வந்து சில பேர் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு செய்வாங்க, தீச்சிருவாங்க. அது மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இப்படி செய்கிறது. இப்போ நம்ம முட்டை வந்து ஆம்லேட் ஸ்டைலில் ஆம்லேட் மாதிரி போட்டுட்டு அதுதான் வந்து குழம்புல போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அது ஆம்லேட் போட்டுக்கலாம். இப்போ நான் மூணு முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பொட்டுக்கடல அரைச்சி வச்சுருக்கேன் ரெண்டு ஸ்பூன், அது போட்டுக்கிறேன். ஏன்னா பொட்டுக்கடலை போடும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா கிடைக்கும், குவான்டிட்டி நிறையா கிடைக்கும். அதனால தான் பொட்டுக்கடலை போட்டு போடுறது. அப்புறம் தேங்காய் கொஞ்சோண்டு நமக்கு அரை வெறும் தேங்காய் மட்டும் த போட்டு அரைச்சி இந்த ஆம்லேட்க்கு கொஞ்சம் குழம்புக்கு கொஞ்சம் த எடுத்து போட்டுக்கலாம். அது தேங்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவு தான் தேங்காய் நான் போடுறேன். சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய்னு வச்சுக்கோங்க. அடுத்து குழம்பு பேலன்ஸ் தேங்காய்லாம் நான் குழம்புக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள், புளி தண்ணி ஊற்றிருந்தேனே அதோட சேர்த்து தேங்காவையும் கரைச்சி வச்சுக்கிறேன். இது ஒன் சைடு இருக்கட்டும், நம்ம வந்து ஆம்லேட் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த மிக் ஆம்லேட் மிக்சரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா ப்ளஃபி ஆகிற வரையும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இந்த மசாலாஸ் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி பீட்ரு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணலாம், அது மாதிரி பீட்ரு இருந்தால் பீட்ரு வச்சு மி மிக்ஸ் பண்ணலாம். நமக்கு மாவு சாஃப்டாக கிடைக்கும். அந்த எக் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும், ஃப்ளஃபியாக கிடைக்கும்.
ஜென்ரலாக muttai kulambu அப்படின்னா முட்டையை குழம்புல டேரெக்டாக உடச்சி ஊற்றி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து முட்டையை பாயில் பண்ணிட்டு அப்படியே குழம்புல போட்டுருவாங்க. ஆனால் இது மாதிரி ஆம்லேட் மாதிரி போட்டு போடும்போது உங்களுக்கு அது தனி டேஸ்ட் கொடுக்கும். வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையே கிடையாது. நம்ம வந்து இந்த இந்த ஆம்லேட் மிக்சர் இருக்குல்ல, இதை வந்து நம்ம தனியாகவும் வெறும் ஆம்லேட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம், குழம்புல போட்டும் முட்டை குழம்பாகவும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம வெங்காயம் தக் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு போடுற ஆம்லேட்டை விட இந்த ஆம்லேட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சர் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லாவே பார்க்கும்போதே அந்த சாஃப்டாக இருக்கிறது தெரியுது. இப்போ கரண்டி வச்சு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து நம்ம ஆம்லேட் போட வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம ஆம்லேட் போட்டு எடுத்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆம்லேட்டாக போட்டு எடுக்க போகிறோம். ஆம்லேட்டை நல்லா நம்ம ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி திருப்பி வேக வச்சுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறம் பொறுமையாக திருப்புங்க, இல்லைன்னா அது பிஞ்சிரும். இப்போ நான் இதே மாதிரி மொத்த அந்த ஆம்லேட்க்கு கலக்கின முட்டையையும் வந்து போட்டு எடுத்துக்க போகிறேன். ஆம்லேட்டாக போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் குழம்பு தாளிச்சிட்டு குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஆம்லேட்லாம் போடணும். இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆம்லேட் தனியாக சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே குழம்புல போட்டதை விட இந்த ஆம்லேட் தனியாக நான் எடு எனக்கு எடுத்து வச்சுப்பேன். அந்த தனியாக சாப்பிடும்போது அந்த குழம்புல ஊறாமல் அது ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். குழம்புல ஊறினதும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா இந்த ஆம்லேட் தனியாக சாப்பிட்றது தான். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். நான் ஏன் எக்கு கட் பண்ணிக்கிறேன்னா முழுசாக குழம்புல போட முடியாது. ஸோ அதனால் ஃபோர் பீஸ் தான் கட் பண்ணி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டுப்பேன். மொத்த ஆம்லேட்டும் போட்டாச்சு. அதே மாதிரி கட் பண்ணி ஃபோர் பீஸ் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். ஸோ மண் சட்டி வச்சு சட்டி சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்து வெந்தயம் நல்லா பொரியணும்.
வெந்தயம் கொஞ்சம் கொஞ்சமாக பொரிய ஆரம்பிச்சிருச்சு. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த கலர் மாறும். லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயம், அதை நான் வந்து கிரைண்ட் அரைச்சி வச்சுருந்தேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி அரைச்சி வச்சுருந்தேன், ரெண்டு பெரிய வெங்காயம், அதை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கணும். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியுது. இப்போது இந்த ஸ்டேட்டில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி ஜூஸ், சாரி பியூரி, தக்காளி பியூரி போட்டுக்கிறோம். இப்போ இதுவும் நல்லா வெந்து வரட்டும். அந்த எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே தனியாக பிரிய ஆரம்பிக்குது. வெந்துட்டுருக்கு. அப்போனா தக்காளி வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போது நல்லா இன்னுமே வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேட்டில் நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல குழம்பு, மஞ்சள், மி மல்லித்தூள், மிளகாய்த்தூள், தேங்காய், புளி அதெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருந்த அந்த கலவை எடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். குழம்பு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை போதும்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்புறம் உப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது கொதிச்சிட்ருக்க அந்த ஸ்டேட்டில் வந்து நம்ம ஆம்லேட் போட்டு வச்சுருந்தோம்ல, கொ இதை வந்து நம்ம குழம்புக்குள்ளே இறக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டிடாதீங்க, முட்டை வந்து உடஞ்சிரும் ஆம்லேட்டு சாஃப்டாக இருக்கிறதுனால. ஸோ ஒவ்வொன்றா பார்த்து பொறுமையாக உள்ளார இறக்குங்க. இப்படி போடும்போது அந்த குழம்போட காரம் எல்லாமே அந்த முட்டையில் சேர்ந்து ஒரு மாதிரி ஜூஸியாக சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லா முட்டையும் போட்டு நம்ம அதை கிண்டாமல் அதை பாட்டில் டிஸ்டர்ப் பண்ணாமல் கொதிக்க வைக்கணும். கிண்டினோன்னா முட்டை உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. முட்டையோட கலருமே அந்த குழம்போட கலருக்கு வந்துருச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த டிஷ் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் உங்களில் யாருக்கெல்லாம் muttai kulambu பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you. Bye.